அனைவருக்கும் அருள் சரவணன் அன்பு வணக்கங்கள். ஒருத்தன் காலையில் வாக்கிங் போயிட்டுருக்கான். காலையில் வாக்கிங் போயிட்டுருக்கும் போது ஒரு கரையோரமாக, ஒரு ஏரி கரை ஓரமாக நடந்து போயிட்டுருக்கான். அங்கே ஒரு மூட்டையில் அவனுடைய கால் இடறி அவன் வந்து அந்த கீழே விழறான். அப்போ அந்த மூட்டை என்னடான்னு அவன் பிரித்து பார்க்குறான். அந்த பிரித்து பார்க்கும்போது அந்த மூட்டைக்குள்ளே நிறைய கற்கள் இருந்திருக்கு. சரி, அவன் அந்த வந்து விடிகிற சமயம், சரி அந்த மூட்டையில் இருக்கக்கூடிய கல் பார்க்குறான். கல் சரி வெறும்னா கல் இருக்குன்னு சரி அந்த கல்லை எடுத்து ஒரு இடத்துல இடறி விழுந்தோன்னே ஒரு மாதிரி இருக்கவே உட்கார்றான். உட்காந்து அந்த கல்லை எடுத்துலாம் அந்த நதிக்கரையில் அந்த நதியில் வீசி எறிஞ்சிட்டு இருக்கான். வீசி எறிஞ்சிட்டு இருக்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக காலையில் விடியுது. அந்த மூட்டையில் இருக்கிறது ஏறக்குறைய எல்லாத்தையுமே அந்த ஆற்றுல தூக்கி விசிறி அடிச்சிட்டான். விசிறி அடிச்சிட்டு இருக்கும்போது கடைசியாக கையில் வந்து ஒரு ஒரே ஒரு கல் இருக்குது. அந்த விடியல் வந்து பொழுது விடிஞ்சிடுது. விடியும் போது அந்த கையில் இருக்கிற கல் அந்த வெளிச்சத்தில் பார்க்கும்போது தான் தெரிஞ்சுது அது ஒரு வைரக்கல் மாதிரி மின் மின்னு இருக்குது. அப்போ தான் அவனுக்கு ஒரே வருத்தத்தோட சத்தமாக புலம்புறான். ஐயோ, இவ்வளோ நேரம் இருந்தது வைரக்கல்லை வந்து நான் அந்த கடலில் போட்டனே, அந்த நதியில் போட்டனேன்னு சொல்லி வருத்தப்படுறான். அப்போ அங்கே இருக்கவங்க வந்தவங்கெல்லாம் என்னப்பா இப்படி செஞ்சிட்டேன்னு சொல்லி வருத்தம் அடைகிறாங்க. ஏன்னா அது ஓடுற நதிக்குள்ளே அதை எப்படி போய் எடுக்கிறதுன்ற ஒரு இது. அப்போது என்னன்னா அந்த கடைசியாக ஒன்று தான் மிச்சமாச்சு. நமக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த வைரவம் மாதிரி இருக்கக்கூடிய அந்த இறைவனை தெரிஞ்சிக்காத வரைக்கும் நீ இவ்வளோ நாள் நீ கடந்து வந்த பாதை, கடந்த விஷயங்கள் எல்லாமே வீண் போல தான் தோன்றும். அந்த ஒன்றே ஒன்று கடைசியாக மிச்சமாக இருக்குது பாருங்க, அதை பிடிக்க ஆரம்பிச்சோன்னா வாழ்க்கையே ஆனந்தமாக இருக்கும். அப்போது அந்த வழி போக்கணும், அந்த நடந்த அந்த நபர் மாதிரி இல்லாமல் நம்ம ஆரம்பத்திலேயே சுதாரிச்சிட்டோன்னு வச்சுங்களேன், நம்ம வாழ்க்கையே ஆனந்தமாக இருக்கும். வாழ்த்துக்கள் உங்கள் அனைவருக்கும். வாழ்க வளமுடன். அடுத்த பதிவில் சந்திப்போம்.